வந்து சீஸ் பனீர் மசாலா தோசை பண்ணுவோம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். இது வெஸ்டர்ன் ஸ்டைலில் போஸ்ட் பண்ணுறது. கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயிலில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கிக்கிறட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். வெஸ்டர்ன் ஸ்டைலில் நம்ம வந்து தோசையில் மா தோசை மாவில் நம்ம போட்டு இது பண்ணுவோம். பார்க்குறதுக்குமே ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப லைக் பண்ணுவாங்க எல்லாருமே. நல்லா வதங்கணும். இதுக்கு வதங்குறது கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் கரம் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு மிளகாய்த்தூள். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிரட்டும். ஏன்னா தோசையில் போடும்போது இந்த வாயில் வரும்போது கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து பன்னீர் நீங்கள் வந்து சீவி போட்டாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதுத்து போட்டாலும் பரவாயில்ல. உங்களுக்கு எவ்வளோ பன்னீர் வேணுமோ அந்த இதுக்கு போட்டுக்கோங்க. நல்லா இதையும் சேர்த்து இந்த மசாலா கூட இந்த பன்னீரும் நல்லா இதாகட்டும். இந்த சீஸ் பன்னீர் மசாலா வந்து தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம். இந்த மசாலா மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம தோசையை போட்டுட்டு அந்த இதில் நம்ம எழுதி எடுத்து வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப பெரியவங்கலேருந்து எல்லாருமே ஒரு தோசை சாப்பிட்டா போதும். இது நல்லா வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம தோசை தவா வச்சுக்கிடுவோம். நம்ம சாதாரண தோசை மாவு எப்பயும் நம்ம வீட்டில் ஊற்றுவோம்ல, அந்த தோசையை தோசை ஊற்றிடுவோம். இதில் ஆயில் போட்டுக்கிடுவோம். நீங்கள் ஆயில் போட்டுக்கிறலாம், நெய் போட்டுக்கிறலாம், எது உங்கள் இஷ்டத்துக்கு எது வேணும்னாலும் நம்ம போட்டுக்கிறலாம். தோசையை திருப்பி போட்டுருவோம்.
இப்போ நம்ம திருப்பி போட்டதை நேராக போட்டுக்கிடுவோம். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் இது மேலே லேசாக பன்னீர் போட்டுக்கிடுவோம். மறுபடிக்கும் நம்ம இந்த பண்ணி வச்சுருந்த பன்னீர் கிரேவியை இதில் போட்டுருவோம். போட்டு இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுவோம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம சீஸை வந்து இது மேலே திருவி விட்டுருவோம். உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ இது பண்ணிக்குவோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சின்ன பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு இது நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேசாக ஆயில் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது செய்யும் போதே ரொம்ப வாயெல்லாம் ஊறும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இது. அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. தோசை வந்து நம்ம பிரட்டி போட்டோன்னா சிம்மில் வச்சுட்டு நம்ம அப்படியே மடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா செஞ்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிடுவோம். அந்த தோசையை இங்கே பாருங்கள், அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த தோசை மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கும் அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சீஸ் எல்லாம் உள்ளர நம்ம பீஸா மாதிரிக்கு நல்லா மெல்ட் ஆகிட்டு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஊர்களுக்கு போகும்போது ஒரு லஞ்ச் பாக்ஸில் ஒரே இது நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா இந்த இந்த இதே போதும். ஆளுக்கு ஒரு தோசை இருந்தால் போதும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.